Guys, welcome back to AC Kids. So நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பார்ன் பேபி ஃப்ராக்ஸ் பார்க்க போறோம். ஸோ நீங்க இங்க கீழே பார்க்கலாம், இந்த மாதிரி அழகான உங்களுக்கு வந்து பார்ன் பேபி ஃப்ராக் வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஐஎம்பி கிளாத் உங்களுக்கு வந்து ஹெவி பாக்ஸ் ஐட்டம்ல வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஆர்டிகல் பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ராக் வரப்போகுது கைஸ். பாருங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிங்க, இங்க பாருங்க. ஸோ கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான சாஃப்ட் கிளாத் கொடுப்பாங்க. உள்ளேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகான சாஃப்ட் கிளாத்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து குத்தாது, ரொம்ப நல்லா அழகான சாஃப்ட் கிளாத்ல வரும். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு இந்த சைடு ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக் சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஜிப்போட வரப்போகுது. ஸோ இந்த நம்ம வந்து இந்த மாதிரி ஜிப்போட வரப்போகுது. கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகான வரப்போகுது. ஸோ இந்த ஃப்ராக்கை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து born baby frock 102 1 to 2 months சொல்லி தான் நீங்க அந்த ஃப்ராக் போட முடியும். இது பாத்தீங்கன்னா எல்லாமே ஹெவி ஐட்டம். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 கலர் அவைலபிள் இருக்கு. ஒன்று பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வயலட் கலர்ல அவைலபிள் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேஷ் கலர்ல அவைலபிள் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி அழகான ஃப்ராக்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனோட வரப்போகுது. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான செரி ரெட்ல வரப்போகுது. பாருங்க கைஸ், இந்த மாதிரி அழகான ஃப்ராக்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த ஃப்ராக் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாக்ஸ் ஐட்டம்ஸ். இப்போ நம்ம வீடு எடுக்கிற டைம் நம்ம ஷாப்ல வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ஃப்ராக்கோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 599 ஒன்லி. ஸோ உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்துரும். ஸோ கீழே ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கும், 8248114687. அந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க ஷாப் விசிட் பண்ணணும்னா சாரமேட் கரும்புக்கடையில இருக்க சாரமேட் ஏசி கிட்ஸ் வந்து ஷாப் இது பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.